இந்த நிகழ்ச்சிக்கு அரசியல் இந்துவங்களுடைய ஆன்மீக பெரியவர்கள் இவங்க எல்லாம் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க இந்த விநாயகர் நம்முடைய முதலமைச்சர் கலந்துக்கணும் விநாயகர் வாழ்த்து சொல்லணும் அப்படி ஒரு கடிதம் அனுப்பிச்சிருக்காங்க அவங்க சொல்லுவாங்களா என்ன நமக்கு இதுவரைக்கும் தெரியல ஏன்னா தொடர்ந்து அவங்க ரம்ஜானுக்கும் பக்ரீத்துக்கும் கிறிஸ்மஸுக்கும் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லணும் ஏதாவது ஒரு இடத்துல வந்து கொளக்கிட்ட சாப்பிடணும் ஏதாவது நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டா நாம் அவங்க ஏற்பாடு பண்ணுறதுக்கு இந்து மனை தயாராக இருக்கின்றது நம்ம கடிதம் அனுப்பிச்சிருக்கோம் இந்த ஆண்டு தலைப்பு விநாயகர் சக்தியுடைய தலைப்பு இந்து ஜனத்தோடு குறைஞ்சிட்ருக்குது குறிப்பாக நாற்பத்தி ஏழில் மூணு கோடி முஸ்லீம்கள் இருந்தது இன்றைக்கு முப்பது கோடி முஸ்லீம்கள் உயர்ந்திருக்கின்றார்கள் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு சதம் அவங்களுடைய வளர்ச்சி இருக்குது இந்துனுடைய ஜனத்தொகை ஒம்பது சதம் குறைஞ்சிருக்குது இது வர்ற காலங்களில் இது பெரிய ஆபத்தில் முடியும் அதனால் இந்துக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த அரசாங்கமானது அனைவருக்கும் குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வர வேண்டும் இது மதசார்பில் நாடாக இருக்கணும் எல்லாருக்கும் பொது சட்டம் வேணும் அப்படின்னு நம்ம இந்து மொழி விரும்பிக்கிட்டு இந்த அரசாங்கமானது என்னன்னா தொடர்ந்து விநாயகர் அங்கே வைக்காதீங்க இங்கே வைக்காதீங்க இப்படி தொடர்ந்து கொண்டிருக்காங்க விநாயகர் வச்சுட்டா அவங்க பாட்டுக்கு மக்கள் வந்து இந்து மக்கள் வந்து ஒரு விநாயகர் சைதெல்லாம் கொண்டாடுறாங்க எப்படி கிறிஸ்மஸ்லாம் கொண்டாடுறாங்க எப்படி ரம்ஜான் நோன்பு வந்தால் ரோட்டில் நர் ரோட்டில் வந்து தொழுகிறாங்க அதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறாங்க இந்த விநாயகர் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஓரத்தில் வைக்கிறக்கான பெரிய இடத்துல கொண்டாங்க இது இந்துக்கொண்டி மட்டுமையாக கட்டிக்கின்றது இந்த தடை தொடர்ந்து போட போட இந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி ஆகிட்டு இருக்குது இந்த அரசாங்கத்து மீது இந்துக்களுக்கு ஒரு பெரிய வெறுப்பை உருவாகிக்கின்றது அதனால் இந்த அரசாங்கத்தை பாதிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இந்த ஆண்டு நிச்சயமாக ஒரு பெரிய அளவில் இந்து மக்களுக்கு எழுச்சியாக இருக்கும் திருப்பூர்ல நாலாவது நாளு லட்சக்கணக்கான மக்கள் அந்த அதை பாறி விடுறாங்க இந்த ஆண்டு வருவாங்க நிறைய கலை நிகழ்ச்சிகள்லாம் எல்லாம் இல்லை நடத்த நடத்தக்காக ஏற்படுத்தணும் நீங்கதான் இருக்காங்க அரசாங்கம் திருப்பூர் மாவட்டத்தில் நீங்க அப்படி சொல்லி திருப்பூர் மாவட்டத்துல ஒரு ஆயிரத்தி ஐநூறு இடங்கள்ல விநாயகர் வைக்கிறாங்க ஒவ்வொரு கிராமங்கள்லயும் வீடு வந்து சின்ன சின்ன விநாயகரை கொடுத்துருக்காங்க குறிப்பா நான் வந்து பக்கத்துல கோயில் குழைய அப்படின்னு கொடுவாய் பக்கத்தில் ஆயிரம் விநாயகரை கொடுத்துருக்காங்க வீடு விட கொண்டு அதில் நான் கொண்டு போய் சில ஒரு நூறு வீட்டுக்கு பக்கம் நான் கொண்டு போய் சொன்னேன் இது மாதிரி நிறைய கிராமத்தில் வீடு வீடாக சின்ன சின்ன அரையடி விநாயகர்லாம் கொடுத்துருக்காங்க இது ஒவ்வொரு ஆயிரத்தி எழுநூறு இடங்கள்ல மூணு அடி அஞ்சு அடி பத்தடி இது மாதிரி விநாயகர்லாம் இந்த மாவட்டங்களில் இருக்கு எங்களுக்கு அந்த மாநாட்டுக்கான அழைப்பு வரலை ஒன்று ரெண்டாவது வெளிநாடுகள் இருந்து முருகபக்தரை கூப்பிடணும் முருகபக்தனுடைய மாநாடு நடக்கணும் அப்படி இந்த அரசாங்கம் இன்னைக்கு சூழ்நிலை மாறி இருக்கு அது காரணம் இந்து முன்னணி இந்து எழுச்சி ஆனால் கூட முதலமைச்சர் வந்து அன்னைக்கு பார்த்து திட்டமிட்டு ஒரு நிகழ்ச்சி முற்று விழா அப்படின்னு சென்னையில் வச்சிருக்காரு முதலமைச்சர் வந்திருக்கணுங்கிறது தான் இந்து மக்களுடைய கருத்து இந்து மக்கள் கூட அதை எதிர்பார்க்குறாங்க அதனால் வந்து முதலமைச்சர் கலந்துக்கணும் இந்த அளவுக்கு ஒரு எழுச்சி இவங்க நடத்த வேண்டிய சூழ்நிலை உருவாக இருக்குது இந்து எழுச்சி காவல்துறை என்னன்னா சில நல்ல நேர்மையான அதிகாரி இருக்காங்க ஆனால் அரசாங்கமும் மேலே இருக்க அதிகாரிகளும் இவங்களுக்கு பிரசர் கொடுக்குறாங்க அங்கே வைக்கக்கூடாது இங்கே வைக்கக்கூடாதுன்னு மேலே இருந்து ஆள் வரதுனால இவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுறாங்க சில அதிகாரிகள் விரோதமாக இருக்காங்க கிறிஸ்துவ அதிகாரி கிறிஸ்தவராக இருக்காங்க முஸ்லீம் அதிகாரி முஸ்லீமாக தான் இருக்காங்க இந்து அதிகாரி கிட்டத்தட்ட அவங்கள விட மேலே தான் நடத்துக்கிறாங்க இந்துக்களுக்கு விரோதமாக நடத்துக்கிறாங்க அது காரணம் மேலே இருக்க அதிகாரிகள் இது மாதிரி செஞ்சால் அவங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை வரும்னு இன்றைக்கி அரசாங்கம் இருக்குதுனால அந்த மாதிரி அதிகாரிகள் வந்து சரியாக விரோதமாக நடந்துக்கிறாங்க அதையெல்லாம் எதிர்நோக்கி தொடர்ந்து இருக்குது நிறைய இடங்களில் வினாயிருக்காங்க ஹிந்து முன்னணி அப்படி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க அந்த எப்பயிருக்காப்பையும் நம்ம கேட்டு பார்த்தோம் அது இந்து உடனே வரல அது என்ன அமைப்பு அகில பாரத இந்து மகா சபையை சேர்ந்தவர் சொல்லி அந்த எஃப்ஐஆர் இருக்குது அது திணுகிற்கார் ஏன் அப்படி போட்டாருன்னு நமக்கு தெரியல ஏன்னா இன்னொரு செய்தி அது நம்ம இந்து முன்னால் தப்பாக போட்டிருக்காரு நம்ம ஆளுங்க அப்பயப்படுறாங்க பத்திரிகையாளர் நடுநிலையாக தான் நமக்கு விருப்பம் நம்ம ஆளு சிட்றா சொல்லியிருக்கோம் நம்ம ஆளுக்காக அந்த மாதிரி போகக்கூடாது இன்னும் கூட என்ன சொல்கிறோன்னா இந்த டாஸ் மார்க் தான் காலையில் ஆறு மணிக்கே திறந்துடுறாங்களே அதுக்காக கையில் கட்ட சொல்கிறோம் விரதம் இருக்கு சொல்கிறோம் பத்து நாளைக்கு முன்னாடியே எல்லாத்தையும் நிறையா கங்கண்கட்ட சொல்ல நிகழ்ச்சி கூட நடந்துருது இருந்தால் கூட டாஸ் மார்க்கெல்லாம் வந்து இன்னும் குறைக்கணும் அவங்க வந்து இதெல்லாம் நான் அகற்றணும் அப்படின்றத என் மூணு தோசை குறிப்பாக இந்த ரெண்டு நாளைக்கு லீவ் விட்டால் நல்லாயிருக்கும் ஏன்னா மக்கள் வந்து நிறையா போயிட்டு வந்துட்டு நிற நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க அவங்க எல்லாமே இந்து மக்கள் ஆனால் இந்து முன்னாடி இப்போ நம்ம நீங்கள் அந்த மாதிரி தினகர் மாதிரி பற்றி போக முடியும் இல்ல வங்கதாசி சேர்ந்தவங்க ஊடுருவ வீட்டுக்கான பல மீட்டிங்ல உங்களுடைய நிர்வாக சஞ்சீப்னையும் பல தடவை சொல்லியிருக்கோம் காவல்துறை ஏதாவது ஒரு நாளைக்கு சொன்ன வரும் ரெண்டு நாள் மூணு நாள் நடவடிக்கை எதாவது இருக்கும் அப்புறம் அப்படியே விட்டுறாங்க ஆயிரக்கணக்கான பேர் இங்கே இருக்கிறாங்க இவங்க ஏதாவது ஒரு நாளைக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து துபாய் எடுத்து வந்து இந்த நாட்டுக்கு ஆபத்து போலீஸெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு மக்கள் மாறி இருந்து இங்க நாளைக்கு பங்களாதேஷ் இந்த முஸ்லீம் துப்பாக்கி எடுத்து வந்தாலும் இந்த போலீஸெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அதனால உளவுத்துறை நடவடிக்கை எடுக்கணும் கண்காணிக்கணும் என்ன என்னென்னா போதைப் பொருள் நிலையாக இருக்குது தொடர்ந்து எச்சாகிட்டே இருக்குது கல்லூரி வர காலம் ரொம்ப மோசமாக போயிடுறாங்க பெண்கள் போதைப் பொருள் அடிமையாகிறாங்க அதனால் இந்த இந்த அரசாங்கம் காவல்துறையும் உழவுத்துறை எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் தர காங்கேயும் தர குறிப்பாக தனுசனி இந்த பகுதியிலேயே ஒரு மலர் நடந்து அத்தனைக்கு பின்னணியில் பார்த்தா போதும் தான் தண்ணி உண்டான முக மூடியும் எல்லாம் போடுவோம் எல்லாம் நிறைய வந்து இந்த நக்ஸலைட்டு சிந்து நீங்கவங்க இது மாதிரியான வேலையில் இருக்காங்க போதைப் பொருள் பண்ணுறவள்ள அவங்க தான் இருக்காங்க பயங்கரவாதிகள் நக்ஸலைட் இதில் வரக்கூடிய வருமானத்தை பயங்கரவாதத்துக்கு ஏற்கிறாங்க அவனுக்கு அடுத்த கட்டமாக எல்லாம் முகம் மூடி அதெல்லாம் அணிஞ்சிட்டு எல்லாமே பண்ணுவாங்க இன்னும் மோசமாக போயிட்டுருக்கும் அதுதான் இந்த அரசாங்கம் நம்ம தொடர்ந்து இருக்கான் காவல்துறை சட்டம் ஒன்றும் சரியில்லைன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் சில பேர் நல்லவங்க இருக்காங்க அவன் செயல்படக்கூடிய நல்ல அதிக இருக்குது நம்ம இங்கே திருப்பூர் கட்சியினும் கூட வந்துமே நல்லா நடவடிக்கை எடுக்காதான் மக்களுடைய கருத்து எல்லாம் போலீஸும் வந்து வீதிக்கு வரணும் எச்சரிக்கையாக இருக்கணும் ரவுண்ட்ஸ் போகணும் அப்படி அவங்க உத்தரவு போட்டிருக்காங்கன்னு காவல்துறை சார்ந்து அதிகாரம் சொல்கிறாங்க அது மாதிரி எல்லா இருந்து நிச்சயமாக சட்ட ஒழுங்கு காப்பாற்று போகிறோம்